ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் நான் உன்னிடத்தில் இப்போது சற்று நிமிடம் பேச வேண்டும் என்று வந்திருக்கிறேன் தங்கமே. நான் இப்போது பேசுவதை விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கொள்ளாதே. காரியமாக எடுத்துக்கொண்டு சற்று நீ புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் வரும் கசப்பான அனுபவங்களை நீ தள்ளிவிட்டு போய்விடலாம். இல்லை என்றால் அனுபவிக்க நேர்ந்திடும் என் தங்கமே. நஷ்டங்களை பார்க்க வேண்டியதாக முடிந்துவிடும். இப்போது இருக்கும் பிரச்சனைகளே உன் தலைக்கு மேல் இருக்கிறது என் தங்கமே. அதை சமாளிக்க முடியாமல் நீயும் பாடுகளை அனுபவித்து வருகிறாய். இத்தனைக்கும் மேல் சில காரியங்கள் நடக்க வேண்டும் என்று உன்னை சுற்றி கொண்டிருக்கும் ஒரு மனிதனால் பிரச்சனைகள் அதிகமாக போகிறது. அன்பு பிள்ளையே, வாழ்க்கை என்றாலே கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். பாடுகள் இல்லாத மனிதனே யாரும் இல்லை என்று நான் பலமுறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன். கஷ்டங்கள் வித்தியாசமாக இருக்கலாமே ஒழிய நிம்மதியாக இருக்கிறேன் என்று எவராலும் சொல்ல முடியாது. விதியும் கர்மாவும் சுற்றியிருக்கும் நபர்களும் நிம்மதியாக இருக்க விட மாட்டார்கள் என் பிள்ளையே. அவர்களுக்கு மத்தியில் நீ புத்திசாலித்தனமாக நடந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள முடியும், உன் நிம்மதியை நீ கைப்பற்றிக் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் உன்னிடத்தில் நான் கூற வந்திருக்கிறேன். நீ புள்ளி வைத்தால் அதில் கோலம் போட காத்திருக்கிறாள் என்று யாரை சொன்னேன் தெரியுமா? எதற்காக சொன்னேன் தெரியுமா? அன்பு பிள்ளையே, உன் குடும்பத்தின் மீது கண்ணாக இருக்கும் ஒருத்தி உன் குடும்பத்தை தன் கைக்குள் வைக்க ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாள். அவள் ஆட்டி வைக்க ஆடும் பொம்மையாக இருக்க வேண்டும் என்று உன் குடும்பத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறாள். விளைவு என்ன நடக்கும் தெரியுமா? யாரும் இல்லாத அனாதையாக உன்னை மாற்றி, உன் குடும்பத்தையே உனக்கு எதிராக மாற்றி அனாதையாக உன்னை இருக்கச் செய்ய வேண்டும் என்றும் தனித்து வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடுதான் உன் குடும்பத்தை சுற்றி சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறாள் இவள். இந்த காரியம் நடக்கக்கூடாது.
எது இல்லை என்றாலும் என் பிள்ளை குடும்பத்தோடு சற்று நிம்மதியையாவது நீ அனுபவித்து வருகிறாய். உறவுகளுக்கிடையே சலசலப்பு இருந்தாலும் உறவுகளின் அன்பு குறையாமல் வாழ்ந்து வருகிறாய். அந்த அன்பையும் உன்னை இழக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கும் இவளை நான் என் கரங்களில் எடுக்கத்தான் இன்று வந்திருக்கிறேன் தங்கமே. உன் குடும்பத்தில் எந்தவித பிரச்சனையும் அவளால் வந்துவிடக்கூடாது என்றுதான் இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். அவள் யாரென்று உன் மனதிற்கு நான் தெரியப்படுத்தவும் செய்வேன், அடையாளம் காட்டவும் செய்வேன். நல்ல வேளையாக என் வாக்கை கேட்க வந்தாய். இந்த தெய்வத்தின் குரல் உன் செவிகளில் விழுந்து கொண்டிருக்கும் இந்த நேரமே அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை விடுவித்து விடுவேன் நான். உன் குடும்பத்தை உன் கையில் கொடுப்பேன். உன் குடும்பத்தின் நிம்மதியையும் ஒற்றுமையையும் உன் கையில் கொடுப்பேன். உன்னை எந்த நிலையிலும் எதையையும் இழக்க விடாமல் நான் பாதுகாப்பேன். அன்பு குழந்தையே, நான் இருக்கிறேன். உன்னை சுற்றி இருக்கும் தீய மனிதர்களை உன்னை விட்டு இன்று விலக்குவேன். இது இந்த தெய்வத்தின் சத்தியம் என் தங்கமே. உனக்கு என் மீது நம்பிக்கை இருக்கிறது என்று காட்டுவாயா என் பிள்ளையே? உன் கைகளில் இருக்கும் உன் காணிக்கையை மன நிம்மதியோடு எனக்கு தந்தருள்வாயா? அந்த காணிக்கையை ஆயுதமாக வைத்து உன் எதிரிகளை இன்று நான் அழித்து உன் குடும்பத்தை சுத்திகரிப்பேன். ஓம் சக்தி. நன்றி.